தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கிடைக்காத மகிழ்ச்சி. வாஸ்து வகையில் வாஸ்து நம்மை முழுவதுமாக காப்பாற்றுமா அல்லது ஜோதிட வழியில் நம்மை காப்பாற்றுமா? ஏன்னா சொல்லி இந்த ரெண்டு துறைகள் தான் ஒரு பயணப்படுகிற துறை. ஒரு நம்புகிற மக்கள் வந்து எந்த கேள்விகளும் கேட்காமல் ஒரு விஷயத்தை நம்புகிற துறை. ஜோதிடர் சொல்கிறது அப்படியே கேட்பாங்க, வாஸ்து நிபுணர் சொல்கிறது அப்படியே கேட்பாங்க, அதை நம்புகிற மக்கள். இப்போ இந்த இடத்துல எது உண்மை எது பொய் அப்படி அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக இரண்டும் உண்மை. ஜோதிடம் என்பது மிகச் சரியானது. ஆனால் மிக மிக அக்யூரேட்டான நீங்கள் ஒரு ஜோதிடத்தில் பலன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் தொப்புள் கொடி வெட்டுற நேரம் எப்பொழுதும் அந்த குழந்தை அந்த தாயோட சேயும் பிரியுதோ, தாயும் சேயும் பிரிந்து தன்னுடைய சுவாசத்தை தானாக அந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்கிறதோ அந்த நேரம்தான் சரியான சுவாசம். அது பிறந்த நேரம், சுவாசிக்கிற நேரம் தான். ஒரு குழந்தை அம்மாவோட யோனிலிருந்து வெளியெடுத்து போட்டாலும் சரி, அம்மாவோட அம்மாவோட வயிற்றை கிழித்து அந்த குழந்தையை வெளியெடுத்து போட்டாலும் சரி, தொப்புள் கொடி வெட்டாத வரையிலும் அந்த குழந்தையின் சுவாசம் என்பது தாயோட உடலிருந்து தான் சென்று கொண்டிருக்கும். அந்த வகையில் ஒரு ஜாதகம் உண்மை அப்படின்னா நூறு சதவீதம் உண்மை, அந்த டைம் அக்யூரேட்டாக கணிக்கிற பட்சத்தில். இதே பழைய காலத்தில் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா, இன்றைக்கே அது பார அடிப்படை அதுதான், ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா லக்னம் கணிக்கிறாங்களே, அதை வச்சு தான் எல்லாருமே சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க கூட, அந்த சாஸ்திரம் தோன்ற காலத்தில் மக்கள் தொகை என்பது குறைவு. இன்றைக்கு மக்கள் தொகை என்பது அதிகம். இப்போ அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் தொகைக்கு தகுந்தப்போ நம்மளும் அந்த சிஸ்டத்தை வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும், அது கொஞ்சம் அக்யூரேட்டாக கொண்டு போயிடணும் அப்படிங்கிறதான் கணக்கு. அந்த வகையில் அது ஜோதிடத்துக்கும் பொருந்தும், வாஸ்துக்கும் கூட பொருந்தும். அந்த வகையில் நூறு சதவீதம் ஜாதகம் என்பது உண்மை. ஆனால் ஜாதகத்தில் நேரங்களை தெரிந்து கொண்டு நம்ம சுதாரித்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய ப்ளஸ் மைனஸ் சார்ந்த நிகழ்வில் நம்ம நடவடிக்கை மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் வாஸ்துல அப்படி கிடையாது. அது எங்கே எடை எங்கே எடை இல்லை அப்படிங்கிற கான்செப்ட் தான். இப்போ தெற்கு மேற்கிலும் எடை இருக்கணும், வடக்கும் கிழக்கிலும் எடை இருக்கக்கூடாது. இதுதான் விஷயம். இப்போ இன்றைக்கு என்னை பொறுத்தளவு எல்லாத்துக்குமே வாஸ்து செய்து கொடுக்க முடியுமான்னா கடினம். அது யாருக்கு கிடைக்குமோ அவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். இப்போ நான் ஒரு வீதியில் போகிறேன், பத்து வீடுகள் இருக்குன்னா பத்து வீட்டுக்கும் வாஸ்து வராது.
ஒரு ஓரிரு வீட்டுக்குள்ள தான் வாஸ்து வரும். ஒரு பத்து வீடு இருக்காங்கன்னா பத்து பேரும் கூப்பிட மாட்டாங்க, ஒருத்தர் தான் கூப்பிடுவாங்க. அப்போ அந்த ஒருவருக்கு நல்ல முறையில் நம்ம பண்ணி கொடுக்கலாமான்னு சொன்னாலும் நூறு சதவீதம் பண்ண முடியும். அதே சோர்ஸ் அந்த இடத்துல இருக்கணும். இப்போ நானே ஒரு இடத்துக்கு போகிறேன், அது நல்ல யோகத்தை செய்கிற விஷயம் அங்கே இருந்தால் தான் நம்மளால் செய்ய முடியும். இல்லை என்றால் ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்கிற நிகழ்வை தான் நம்மளும் செஞ்சு கொடுக்க முடியும். அப்போ நம்ம எதுக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் ஒரு முன்னேற்றத்துக்கான வழியை அவங்களுக்கு எடுத்து எடுத்து கொடுக்க முடியும். இதுதான் உண்மை நிலவரம். இந்த இடத்துல ஒரு சில இடத்துல சோர்ஸ் இல்லாத இடத்துல நம்ம பெரிய லெவலில் மாற்றங்களை செய்ய முடியாது. ஆனால் அவங்க என்ன கேட்பாங்க, எனக்கு இந்த வாஸ்து போதும்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லுகிற இடத்துல பெரிய லெவலில் அது பெரிய அளவுக்கு அது வேலை செய்யாது. அப்போ அந்த இடத்துல அது போ அது போன்ற இடங்களில் வாஸ்து என்பது பொய்யாக கூட தோன்றும். இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். பொய் உண்மை அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு வாஸ்து என்பது உண்மை, அது இருபது சதவீதம் பேசும். ஜோதிடம் என்பது உண்மை, அது இருபது சதவீதம் பேசும். நம்முடைய நடவடிக்கை மனிதராக வாழ்கின்றோமா என்பது ஒரு இருபது சதவீதம் பேசும். அதே போல நம்முடைய முன்னோர்களோட நல்லது கெட்டது கர்மாவின் அடிப்படையில் ஜென்மத்தின் போன ஜென்மத்தோடு நம்முடைய பிறப்பு சார்ந்த கர்மா அது ஒரு இருபது சதவீதம் பேசும். இறை வழிபாடு இருபது சதவீதம் பேசும். இதெல்லாம் இணைந்தது தான் அந்த நூறு சதவீத வாழ்க்கை என்று என்னால் சொல்ல முடியும். அந்த வகையில் நடவடிக்கை நீங்கள் ஒழுங்குபடுத்தினாலும் இறை வழிபாடு வைத்துக் கொண்டாலும் வாஸ்துவை கொண்டு வருகின்றோம் கொண்டு வர சரியான முறையில் அந்த வாஸ்துவை கொண்டு வருகின்ற போதும் ஒரு அறுபது சதவீத மார்க்களை எடுத்துக்கொண்டு ஜாதக நேரத்தை விட்டுவிடலாம், கர்மாவை விட்டுவிடலாம். ஓரளவுக்கு நம்ம மனித வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தாலும் கர்மாவின் வழியிலோ ஜாதகத்தின் கஷ்டங்களை கொடுத்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி நீங்கள் இறை வழிபாடு மூலமாகவும் உங்களுடைய வீட்டின் வாஸ்து சார்ந்த நிகழ்வு மூலமாகவும் உங்களுடைய நடவடிக்கை மனிதனாக வாழ வேண்டுகிற வாழ வேண்டும் என்கிற ஒரு நிகழ்வின் அடிப்படையிலும் உங்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வெற்றி நிச்சயம்.